அன்பு மொழி இல்லத்தின் சார்பில் லக்ஷ்மி அம்மாள் அவர்களின் படத்திறப்பிற்கும் இரா ரத்தினம் அவர்களின் நூற்றாண்டு விழாவிற்கும் வருகை புரிந்திருக்கும் அனைத்து உறவினர்களுக்கும் கழக தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி தரவிருக்கும் வேலூர் மாவட்ட தலைவர் திராவிடர் கழக வி. சிவகுமார் அவர்களையும் முன்னிலை வகிக்கும் அனைத்து குடும்ப உறவினர்கள் மற்றும் கழக தோழர்கள் நண்பர்கள் அனைவரையும் இப்படத்தினை திறந்து வைத்து உரையாற்றவிருக்கும் விசிகாவின் மாநில அமைப்பு செயலாளர் நீல சந்திரகுமார் அவர்களுக்கும் சிறப்புரையாற்ற இருக்கும் திராவிடர் கழகத்தின் தலைமை கழக சொற்பொழிவாளர் காஞ்சி கதிரவன் ஐயா அவர்களுக்கும் வேலூர் மாவட்ட பகுத்தறிவாளர் கழக தலைவர் பழ ஜெகன் பாபு ஐயா அவர்களுக்கும் நிகழ்ச்சியின் இறுதியில் நன்றி உரையாற்ற இருக்கும் காசவ் இஞ்சுதா அவர்களுக்கும் அனைவரையும் வரவேற்று குடும்பத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். அனைவரும் வருகன்னு சொல்லுங்க. அனைவரும் வருக சொல்லுங்க. வருக சொல்லு. வருக வருக சொல்லு. சொல்லு. வருக வருக சொல்லு. வருக சொல்லு. அனைவருக்கும் வணக்கம் சொல்லு. வணக்கம் சொல்லு. வணக்கம்.
வணக்கம்.
ஒரு நிமிஷம் அப்படின்னு. பாட்டியோட இறப்பிற்கும் குறுகிய காலத்தில் நடைபெறவிருக்கும் படத்திறப்பிற்கும் வருகை புரிந்துள்ள அனைத்து உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாட்டியோட உடல் மற்றும் கண் தானமாக வழங்கப்பட்டது. தாத்தாவுக்கும் தாத்தாவோட இறப்பு 10 ஆண்டுக்கு முன்னாடி வந்து அதே மாதிரியான ஒரு கண் தானம் உடல் தானம் வழங்கப்பட்டது. இங்க நிறைய பேருக்கு வந்து தாத்தாவோட உடல் கண் தானம் செய்ததுக்கு அப்புறம் வந்து நிறைய பேர் முன் வந்து நாங்களும் வந்து கண் விழிக்கொடை கொடுக்கிறோம், உடல் தானம் செய்யறோம், அப்படி உடல் தானம் செய்ய முன் வரோம் அப்படின்ற மாதிரியான நிகழ்வுகள் வந்து இங்க நிறைய நடந்துகிட்டே இருக்கு. ரொம்ப சமீபமா பாட்டி இறந்த மறுநாள் வந்து அப்பாவுடைய நண்பர் அவருடைய அம்மாவும் வந்து இறந்துட்டாங்க. அவங்களும் வந்து விழிக்கொடை கொடுத்தாங்க. முதல் முறையாக நேர்ல போயிட்டு ஒரு விழிக்கொடை எப்படி அவங்க இறந்ததுக்கு அப்புறம் எடுக்கிறாங்க அப்படின்னு வந்து நான் வந்து ஐயா சிவகுமார் ஐயா கூட வந்து போய், இல்ல நானும் வரேன், நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா வந்து எல்லாருக்கும் ஒரு எண்ணம் இருக்கும், கண்ணு தானம் கொடுக்குறாங்க அப்படின்னா இறந்ததுக்கு அப்புறம் மொத்த கண்ணையும் எடுத்துருவாங்க, அந்த ஒரு பயம் நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னா அதை தெரிஞ்சுக்காம இருக்கிற வரைக்கும் எங்களுக்கெல்லாமும் அப்படிதான் இருந்தது, மொத்த கண்ணையுமே எடுத்துருவாங்கன்னு. அப்ப நிறைய பேருக்கு என்னன்னா நம்ம கண்ணை அப்படியெல்லாம் எடுத்துட்டதுக்கு அப்புறம் நம்ம எப்படி இருப்போம் அப்படின்ற மாதிரி அந்த எண்ணமே நமக்கு வேண்டாம். ஏன்னா அது ரொம்ப சாதாரணமா இருந்தது. கண்ணு நமக்கு இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். மேல இருக்கிற அந்த ஒரு லென்ஸ் அப்படின்ற இது மட்டும்தான் அவங்க ஒரு லேயர் மட்டும்தான் கட் பண்ணி எடுக்கிறாங்க. ஆனா என்ன அப்படின்னா அவங்க சொன்ன தகவல் படி ஒரு இதுல இருந்து 5 லேயர் எடுப்பாங்க. அது வந்து 4ல இருந்து 6 பேருக்கு வரைக்கும் ஒரு பார்வையை வந்து மீண்டும் வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து அது உபயோகமாக இருக்கும். நம்ம வந்து சடங்கு சம்பிரதாயம் சொல்லி வந்து புதைக்கிறதா இருக்கட்டும், எரிக்கிறதா இருக்கட்டும், இதனால வந்து யாருக்கும் எந்த பயனும் இல்லை. ஆனா ஒரு விழிக்கொடை அப்படிங்கிறது இங்க ரொம்ப சாதாரணமா தான் நடக்குது. நம்ம நினைக்கிற மாதிரி அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய எப்படி எடுப்பாங்க அப்படிங்கிற பயம் எல்லாம் யாருக்கும் வேண்டாம் அப்படிங்கிறத இங்க பதிவு பண்ணணும் அப்படின்றது இருந்தோம். ஏன்னா நமக்கு அப்புறம் நமக்கு வந்து எந்த சடங்கு சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்றதை விட நம்ம மூலியமா அடுத்த மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நாம எந்த அளவுக்கு வந்து ஒரு பயனுள்ள இதுவா வந்து கொடுக்குறோம் அப்படின்னு இது குடும்பங்கள்ல எடுத்துட்டு போய் நம்ம சேர்க்க வேண்டிய கடமை வந்து இங்க எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு இது சொல்லும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அப்ப இவ்வளவு சாதாரணமா தானே இருக்கு, அப்ப நாங்களும் முன் வரோம் அப்படிங்கிற இதுக்கு வந்து எல்லாரும் முன் வர ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இங்க எங்க பிரச்சனையா இருக்குன்னா சரியான விழிப்புணர்வை நம்ம எடுத்துட்டு போய் கொடுக்காம இருக்கோம். அப்ப இந்த நிகழ்வுகள் மூலமா எல்லாருக்கும் அந்த விழிப்புணர்வை கொடுத்தோம் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத இங்க பதிவு பண்ண விரும்புறேன். மீண்டும் ஒரு முறை இந்நிகழ்வுக்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் உறவினர்களுக்கும் வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓவி அவர்களுக்கு நன்றி. அடுத்து.